கல்வியை பறித்து விட்டால் போதும், எல்லா சரியாகிவிடும் என்று எதிர்பார்க்கிறார். தந்தை பெரியார் விதைத்த விதையை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாஜகவிற்கு இடமில்லை. பகுத்தறிவோடு சுயமரியாதையோடு வாழ்கிறோம், எனவே நாங்கள் போராடுகிறோம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறித்து ஆளுநரிடம் கொடுக்காதே.
இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை பணிவோடு தெரிவித்து, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை முழக்கத்திலேயும் இங்கே உரையாற்றியவர்களும் மிக தெள்ள தெளிவாக எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிலை இது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் நம்மளுடைய முன்னோர்கள் போராடி பெற்று தந்திருக்கக்கூடிய கல்வி உரிமையை பறிக்க நினைக்கிறது ugc என்பதற்காக. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான அந்த குழு நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய மாநிலத்திற்கான உரிமையை பறிப்பதற்கான ஒரு சதித்திட்டம் என்பதற்கானது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை வழங்கியிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை இங்கே புறந்தள்ளிவிட்டு இப்பொழுது புதிதாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கலாமா என்று எண்ணுகின்ற சர்வாதிகார ஆட்சியினுடைய தோல் உரித்து காட்டுகிற ஆர்ப்பாட்டம் இது. எனவே இது தமிழ்நாட்டிற்கான ஒரு ஆர்ப்பாட்டம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. இது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திற்கான ஆர்ப்பாட்டம். இது எப்பொழுதுமே இந்திய துணைக்கண்டத்திற்கு அரசியல் செய்வதாக இருந்தாலும், அரசியலை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும், அது சமூக நீதிற்கான போராட்ட களமாக இருந்தாலும் தந்தை பெரியாருடைய மண்ணிலிருந்து தான் தொடங்கப்படுகிறது என்பது வரலாறாக நமக்கு விளங்கி கொண்டிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்திய விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே, ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே வகுப்பு உரிமை வேண்டும் என்பதனை முன்மொழிந்த மண் இந்த மண். நம்மளுடைய முன்னோர்களால் நீதி கட்சியின் வாயிலாக பெறப்பட்ட கல்வி உரிமையை பெற்றிருக்கக்கூடிய மண் இந்த மண். அப்படி பெறப்பட்ட அந்த உரிமையின் காரணமாகவே நாம் எல்லோரும் கற்றறிந்த சமூகத்தை பெற்றிருக்கக்கூடிய நிலையினை உருவாக்கி இருக்கக்கூடிய மண்ணாக தந்தை பெரியாரின் மண் விளங்குகிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கொண்டு வந்த முக்கியமான ஒன்று, இந்த மண்ணிலே என்றைக்கும் இருமொழி கொள்கைதான் இருக்கும், தாய்மொழியாம் தமிழ் மொழியும் தொடர்பு மொழியாய் ஆங்கிலமும் விளங்கும். ஒருவேளை இந்த இருமொழி கொள்கையை யாரும் தொட்டுவிட முடியாது என்றாலும் இந்த இருமொழி கொள்கை இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் வரையிலும் இந்த அண்ணாவின் ஆட்சிதான் நடைபெறுகிறது என்று அன்றைக்கு பிரகடனப்படுத்தினார். அந்த நிலைதான் இன்றைக்கும் இருக்கிறது என்பதனை இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் உறுதிப்படுத்தி நமக்கான அரணாக விளங்குகின்ற வகையில் தமிழ்நாட்டின் சட்டமன்ற பேரவையில் இந்த யுஜிசியினுடைய விதிமுறைக்கான வரைவினை எதிர்த்து கண்டித்து ஏற்றுக்கொள்ளாது என்று தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறோம். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் எந்த சட்டமன்ற பேரவையிலும் இதை பற்றி விவாதிப்பதற்கு முன்பாகவே விவாதித்து தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய மண்ணாகவும், இங்கே கொண்டு வந்திருக்க இந்த தீர்மானத்தை பாஜக அல்லாத பிற மாநிலங்களை ஆளுகின்ற முதல்வர்களிடமும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அந்த வகையில் கேரளாவும் தெலுங்கானாவும் இன்றைக்கு அதை நிறைவேற்றுகின்ற வகையில் தொடர்ந்து நாம் போராடுகின்ற இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். ஏன் தமிழ்நாடு மட்டும் எப்பொழுது பார்த்தாலும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது என்று கேள்வி கேட்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை பற்றி பேசினால் போராட்டம், நீட் என்று சொன்னால் போராட்டம், இந்தியை பேச வேண்டும் என்று சொன்னால் போராட்டம், இந்தி மாதம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் போராட்டம், இப்படி எதற்கெடுத்தாலும் போராட்டம் என்று சொல்கிறீர்களே என்று சில வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கேட்கிற பொழுது சொல்லுவேன். நாம் சொல்லக்கூடியது எது என்று சொன்னால், இதெல்லாம் எங்களுடைய உரிமை, எனவே நாங்கள் போராடுகிறோம். இதை பெற்றதனால் நாங்கள் பகுத்தறிவோடு சுயமரியாதையோடு வாழ்கிறோம், எனவே நாங்கள் போராடுகிறோம். இதை பெறாதவர்களுக்கு, இதை பற்றி புரியாதவர்கள் போராடாமல் தான் இருக்க முடியும். அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. நாங்கள் இன்னும் உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட கேரளாவில் ஒரு தொகுதியில் பாஜக வென்ற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் கேள்வி எழுப்பினார்கள். இந்த மண்ணிலே பொது உடைமை இயக்கம் இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே எப்படி பாஜக வந்தது என்று தெரியவில்லை என்று கேள்வி எழுப்பிய போது, அந்த தொகுதி மக்களுக்கு நாங்கள் இன்னும் கல்வி அறிவையும் சிந்தனையும் ஊட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார். இது எதை குறிப்பிடுகிறது சொன்னால், எங்கெல்லாம் கல்வி, எங்கெல்லாம் பகுத்தறிவு சிந்தனை, எங்கெல்லாம் சுயமரியாதை உணர்வு, தன்மான உணர்வு இதெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாஜகவிற்கு இடம் இல்லை என்பதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தத்தில் தந்தை பெரியார் விதைத்த விதையை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாஜகவிற்கு இடம் இல்லை என்பது இன்றைக்கு நிதர்சனமாக நிரூபிக்கப்பட்ட மண்ணாக தமிழ்நாடு விளங்குகிறது. பாஜக கூட்டணி அமைத்தும் வந்திருக்கிறது, கூட்டணி இல்லாமையும் வந்திருக்கிறது. ஆனால் எப்படி இருந்தும் தமிழ்நாட்டில் வர முடியவில்லை என்ற வரலாற்றை தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிற வரலாற்றை பார்த்து தான் அவர்கள் பொச்சரிக்கிறார்கள், கோபம் அடைகிறார்கள், எரிச்சல் அடைகிறார்கள். மீண்டும் மீண்டும் யோசித்து பார்க்கிறார்கள், தமிழ்நாட்டில் நாம் எப்படி நுழைவது, எப்படி திராவிட மாடல் ஆட்சியை ஒழிப்பது, எப்படி திராவிடத்தை அழிப்பது, தந்தை பெரியாரை எப்படி அடையாளம் இல்லாமல் ஆக்குவது என்று யோசிக்கிறார்கள்.
அதற்கு யோசித்ததில் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விடை எதுவென்று சொன்னால், கல்வியை பறித்து விட்டால் போதும், எல்லா வேலும் சரியாகிவிடும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கல்வியை ஏற்கனவே அது ஒத்திசைவு பட்டியலில் இருப்பதை ஒன்றிய அரசு பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டாக தேவைப்படுகிறது. எனவே அதற்கான சூழல் இப்பொழுது அவர்களிடம் இல்லாத நிலை இருக்கிறது. கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டிய அளவிற்கு முடியாததை ஒரு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையான இறையாண்மை கொண்டிருக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய இறையாண்மையை பெற்றிருக்கக்கூடிய சட்டமேற்றுகின்ற அவையாக விளங்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு இணையானது சட்டமன்ற பேரவை. ஒரு சட்டமன்ற பேரவையில் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில் தெளிவாக அது எடுத்துரைத்திருக்கக்கூடிய அடிப்படையில் நமக்கான உரிமையை கொண்டிருக்கக்கூடிய வகையில் ஒரு பல்கலைக்கழகத்தை சட்டமியற்றி உருவாக்கப்படுகிறது. ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கூட 100 கோடி அல்ல 500 கோடி ரூபாய்க்கு மதிப்பீட்டில் ஒரு பெரிய நிறுவனத்தை அரசே உருவாக்க விரும்புகிறது என்றாலும் கூட சட்டமன்ற பேரவையில் ஒரு சட்டம் ஏற்றி அதை முதலமைச்சர் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அறிவிப்பு வெளியிட்டு அதை அரசே கொண்டு வந்து விடலாம். ஆனால் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்றத்தில் ஒரு தனி சட்டத்தை ஏற்றிதான் ஒரு பல்கலைக்கழகத்தை தனியாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இங்கே என்ன நாம் உணர வேண்டும் என்று சொன்னால், ஒரு சட்டமன்ற பேரவையில் சட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையிலே நிறுவப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம், அதற்கான நிலம், அதற்கான கட்டமைப்பு, அது எந்தெந்த கல்லூரிகளை அது நிர்வகிக்க போகிறது, அதை எதற்காக கொண்டு வரப்பட்டது, எந்த பகுதிகளுக்காக, எந்த ரீஜன் என்று சொல்லக்கூடிய மண்டல வாரியாகவோ அல்லது எந்த மாவட்டங்களுக்கு உள்ளடக்கியது என்று குறிப்பிடக்கூடியது, இது எப்படி இயங்க போகிறது என்பதற்கான சட்டம், இதில் யாரெல்லாம் பணிபுரிய போகிறார்கள் என்பதற்கான ஒரு விதிமுறைகள், அந்த அரசாணையின் அடிப்படையில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட வேண்டியது, இப்படி அத்தனையும் மாநில அரசு மாநில மக்களால் கடைக்கோடியில் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழனினுடைய வேர்வையை சிந்தித்து அவர் சிந்திய வேர்வையால் கிடைத்த வரிப்பணத்தில் ஏற்படுத்தப்பட்ட பல்கலைக்கழகத்துக்குள் நுழைய விரும்புகிறது ஒரு கரையான் புத்தில் நுழைந்த பாம்பை போல.
யுஜிசிக்கு என்ன வேலை என்று இங்கே வழக்கறிஞர் திருமூர்த்தி கேட்டாரே, அதைத்தான் மீண்டும் modi அரசுக்கு கேட்க விரும்புகிறோம். ugc எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதனை அவர் தெளிவாக சொன்னார். It is for setting of standardisation of the education. ஒரு கல்வியினுடைய தரங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது 1956ஆம் ஆண்டில். ஆக அதற்கென்று சில விதிமுறைகளை நிர்ணயிக்கக்கூடியதை தவிர அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட சட்டங்களை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. சட்டங்களில் வாயிலாய் உருவாக்கப்படுகிற ஒரு பல்கலைக்கழகத்தை அதே போன்ற சட்டங்களை உருவாக்கக்கூடிய நாடாளுமன்றத்தின் மூலமாக ஆக்கிரமிப்பதற்கு முடியவில்லை. அப்படி முடியாததை எப்படி செய்யலாம் என்று பார்க்கிறார்கள். விதிமுறை என்ற பெயரால் குறுக்கு வழியில் யுஜிசியை விட்டு அதை அபகரிக்கலாமா என்று எண்ணுகிற ஒரு குறுக்கு புத்தியோடு சதித்திட்டத்தோடு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கல்வி உரிமையை பறிப்பதற்கான ஒரு சதித்திட்டம். இரண்டாவது மிக பெரிய சதித்திட்டம் எது என்று சொன்னால், இந்த கல்வி உரிமையை பறிப்பது மட்டுமல்ல, அந்த கல்வி திட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய அவையாக அது விளங்குவதால் கல்வியை ஒட்டுமொத்தமாய் காவிமயமாக்குகிற ஒரு சதித்திட்டம். ஒட்டுமொத்த வரலாற்றையும் அவர்கள் தேவைக்கேற்ப அதை மாற்றியும் மறைத்தும் மக்களுக்கிடம் அதை புகுத்த வேண்டும் என்பதற்கான சதித்திட்டம். இன்னொரு பெரும் சதித்திட்டம் எது என்று சொன்னால், தொடர்ந்து இந்த இந்திய துணைக்கண்டத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பெயரால் ஒரே நாடு ஒரே அதிபர் என்ற அளவிற்கு ஒரு நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய modi அரசு மாநிலங்கள் என்பதை இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு பெரும் சதித்திட்டம் இங்கே விளங்கி கொண்டிருக்கிறது. மாநிலங்கள் இல்லாத ஒரு துணைக்கண்டத்தை உருவாக்க விரும்புகிறது. இது மாநிலங்களால் கட்டமைக்கப்பட்டது, இது மாநிலங்களின் ஒன்றியம். ஆனால் அதை சிதைக்க வேண்டும் என்று எண்ணுவதற்கு சதித்திட்டம் செய்து கல்வி உரிமையை பறிப்பதற்கு ugc மூலம் பறித்து காட்டுகிறேன் பார், இனி மாநிலத்துக்கு எந்த உரிமையும் இல்லை என்று சொல்ல நினைக்கிறது modi அரசு. இதை அனுமதிப்போமேயானால் நாளை எல்லா சட்டங்களையும் ஒன்றிய அரசே நிறைவேற்றி நம்மிடம் திணிக்க பார்க்கும், அதிகாரத்தை காட்டும், ஆதிக்கத்தை செலுத்தி காட்டும். இன்றைக்கு ugc விதிமுறைகளை வரைவாக வழங்கியிருப்பதை நாம் எதிர்க்கவில்லை என்று சொன்னால் நாளை நம் மீது இந்தியை தான் படிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு தயங்காது. நாளை இந்த தேர்தல் முறையே இல்லை என்று சொன்னாலும் தயங்காது. நாளை இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு தயங்காது. ஒட்டுமொத்தமாய் நாம் வாழுகிற அத்தனை பேரும் இந்துக்கள் என்று சொன்னாலும் தயங்காது. நாம் எல்லோரும் பசுமாட்டை காலையில் எழுந்தவுடன் வணங்க வேண்டும் என்று சொல்வதற்கும் தயங்காது. காலையில் எழுந்தவுடன் பசுமாட்டினுடைய மூத்திரத்தை குடித்து விட்டுத்தான் நீ பள்ளிக்கு செல்வதோ வேலைக்கு செல்வதோ என்று சொல்வதற்கும் தயங்காது. ஆக மொத்தத்தில் ஒரு மூடத்தை இங்கே மூட நம்பிக்கையை விதைத்து ஒட்டுமொத்தமாய் கற்றறிந்தவர்கள் இல்லாத ஒரு சமூகத்தை கட்டமைத்து இது ஒட்டுமொத்தமான இந்துத்துவா நாடாக, இந்துக்களுக்கான நாடாக, ஒட்டுமொத்தமாய் மற்ற சிறுபான்மையினர் இல்லாத நாடாக, பிற மொழிகள் இல்லாத நாடாக, பிற கலாச்சார பண்பாடுகள் இல்லாத நாடாக, ஒட்டுமொத்தமாய் உரிமைகள் அற்றவர்களாய் அடிமைகளாய் வாழ வைக்கின்ற ஒரு சதித்திட்டம். ஆக நூற்றாண்டுகளுக்கு முன்பாக என்ன நிலையில் இருந்ததோ வர்ணாசிரம அந்த விதிகளின்படி நமக்கு என்ன உரிமைகள் இல்லை என்ற நிலைகள் இருந்ததோ அதை கொண்டு வருவதற்கான சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்திற்கான முதலில் ஒரு படியாக யுஜிசியை கொண்டு வந்திருக்கிறார். இங்கே பேசுகிற நாம் எல்லாரும் யுஜிசியை மட்டுமே நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுவதற்காக ஏற்கனவே அதை கமிட்டியிடம் கொடுத்திருக்கிறார்கள். அது எதுவென்று சொன்னால் Higher Education Commission of India என்று. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது மிகப்பெரிய சவப்பெட்டி. அது கல்வி உரிமையை பறிப்பதற்கு, சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கு, மாநில உரிமையை புதைப்பதற்கு, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பதற்கான ஒரு பெரும் சவப்பெட்டி. அந்த சவப்பெட்டியில் இத்தனையும் புதைத்து விட்டு அதை மூடுவதற்கான கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆணிதான் இந்த ugc. இப்ப எது சுத்தியல்? சுத்தியல் எதுன்னு நாம தேடிட்டு இருக்கோம். அதுதான் Higher Education Commission of India. இதை சொல்வதற்கு காரணம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் நன்றாக படித்து பார்த்தால் தெரியும். 484 பக்கத்தை பற்றி இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். அதை வரைவிலிருந்து 68 பக்கம் என்று கருதுகிறேன். அது மொத்தமாக கொள்கையாக வெளியிடப்பட்டது. அந்த 484 பக்கத்திலையும் சரி, 68 பக்கங்களிலும் சரி, சமூக நீதி என்ற ஒரு வார்த்தை கிடையாது. இடஒதுக்கீட்டை பற்றி அங்கே பேசவில்லை. கல்வி உரிமை என்பதை பற்றி சரியாக விவரங்கள் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இனி பல்கலைக்கழகங்கள் என்பது இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி பல்கலைக்கழகங்களை என்னவாக அழைக்கப்படும் என்று சொன்னால் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், HEI என்று அழைக்கப்படும் என்று சொன்ன அந்த அரசே இன்றைக்கு ugc மூலமாக பல்கலைக்கழகங்களை அபகரிக்க நினைக்கிறது. தேவைப்படுகிற நேரத்தில் NEPயிலிருந்து விலகி வந்து யுஜிசியை இன்னும் இயங்க வைப்பதும், ugc இயங்குகின்ற அந்த தன்மைக்கு காரணமாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸை, பல்கலைக்கழகங்களை இன்னும் இருப்பதாகவே கருதி கொண்டு அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் தமக்காக்கி கொள்வதற்கும், மாநில அரசுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் ஆக்குவதற்கும், அதற்குள்ள பாடத்திட்டங்களிலிருந்து அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கான அந்த தகுதிகளை நிர்ணயிப்பதிலிருந்து அனைத்து உரிமைகளையும் தானே எடுத்துக்கொள்வதற்கு ஒரு சதித்திட்டத்தை இன்றைக்கு விதிமுறை என்ற பெயரால் அனுப்பியிருக்கிறது.
ஆனால் இதெல்லாம் நிறைவேற்றிய பிறகு என்ன சொல்வார்கள் என்றால், இனி ugc என்பது இல்லை, இனி யூனிவர்சிட்டி என்பதே இல்லை, மொத்தமாய் ஹையர் எஜுகேஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அதனுடைய தலைமை யார் என்று சொன்னால் மாண்புமிகு பிரதமர். மாண்புமிகு பிரதமர் அவர்கள்தான் இனி ஒட்டுமொத்த கல்விக் கொள்கையிலும் நிர்ணயிக்கக்கூடிய இடமாக, ஒட்டுமொத்தமாய் அதை பற்றி சட்டத்திட்டங்களை கொண்டு வருவதற்கான ஒரு அவையாக, ஒரு கமிஷனாக, ஆணையமாக அதை உருவாக்கிவிட்டு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்வதற்கு விரும்பினாலும் முடியாத சூழலை கருத்திலே கொண்டு கமிஷன் என்ற பெயரால் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கல்வியையும் அபகரிப்பதற்கு, திருடிக் கொள்வதற்காக இன்றைக்கு modi அரசு திணைத்துக் கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவினுடைய ஆலோசனையுடைய இன்றைக்கு it has been placed before the legislation committee. சட்ட வடிவிற்கான ஆலோசிக்கக்கூடிய குழுவிடம் அது இன்றைக்கு வழங்கப்பட்டு விவாதத்திற்கு உட்பட்டு இருக்கிறது. மிக விரைவில் அது நாடாளுமன்றத்திற்கு வருகிற பொழுது ugc நெறிமுறைகள் பற்றியெல்லாம் கவலை இல்லை. நேரடியாக higher education commission of India ஒட்டுமொத்தமாய் திருடிக் கொள்வதற்காக, அபகரித்துக் கொள்வதற்காக இங்கே பெரும் சதி திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு தீட்டிக் கொண்டிருப்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் ஒன்று கூடி தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருக்க இந்த போராட்ட களம், இந்த போராட்ட களத்தோடு பொது உடைமை இயக்கங்களும் ஒன்று கூடி நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த களம் இன்னும் விழிப்படைய வேண்டும், இன்னும் நாம் தெளிவடைய வேண்டும், இன்னும் வீதிக்கு மக்கள் வர வேண்டும். இப்பொழுது நாங்கள் டெல்லிக்கு சென்று போராடினோம் என்று சொன்னார்கள். ஏன் அதை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் ஆணையிட்டார் என்று சொன்னால், இதே இடத்தில் நாங்கள் சட்டப்பேரவையிலே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அதை எதிர்த்து தீர்மானம் போட்ட 9 ஜனவரி என்று சொன்னால் 10ஆம் தேதி அன்றைக்கு இங்கே பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு சென்றிருக்கிறோம். கூட்டமைப்புகள் ஒன்று கூடி இங்கே போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம், கண்டனங்களை தெரிவித்திருக்கிறோம். ஆனால் டெல்லிக்கு சென்று போராட வேண்டும் என்று தலைவர் சொன்னதற்கு காரணம், தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த போராட்ட களம் இருந்து கொண்டு இருக்கிறது. நீட் எதிர்ப்பு போராட்டம் வந்த பொழுது அன்றைக்கு பிற மாநிலங்கள் அதை பற்றி உணரவில்லை. தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்க்கிறது, திமுக எதிர்க்கிறது, திராவிட இயக்கங்கள் எதிர்க்கிறது, பொது உடைமை இயக்கங்கள் எதிர்க்கிறது. ஆனால் அதுவும் சுருங்கி தமிழ்நாட்டுக்குள் என்று ஒரு சித்தரித்தார்கள் ஒன்றிய பாஜக அரசு அன்றைக்கு. ஆனால் நீட் தேர்வினுடைய மோசடிகள், நீட் தேர்வால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தற்கொலைகள், மன்னிக்கவும் கொலைகள், இவையெல்லாம் பார்க்கிற போது இது எதையெல்லாம் பறிக்கிறது என்று உணர்கிற போது பிற மாநிலங்கள் இன்றைக்கு எதிர்க்கிறது. கர்நாடகா எதிர்க்கிறது, தெலுங்கானா எதிர்க்கிறது, ஆந்திரா எதிர்க்கிறது, கேரளா எதிர்க்கிறது, ஏன் ராஜஸ்தான் எதிர்க்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நீட் தற்கொலைகளை விட அதிக அளவில் கோட்டா சூசைட்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ராஜஸ்தானில் அதை விட அதிகமான தற்கொலைகள் நடந்திருக்கிறது.
இவ்வளவுத்திற்கும் இது காலம் கடந்து உணர்கிற மாநிலங்களாய் இருக்கிறது. அதை உணர்த்த வேண்டும் என்று எங்களுடைய தலைவர், நம்மளுடைய தலைவர், நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆணையிட்டதன் விளைவாக இன்றைக்கு டெல்லியிலே நாங்கள் நடத்தி விட்டு வந்தோம். இந்த போராட்டம் சாதாரண நிலையில் நடைபெறவில்லை. இங்கே நம்மளுடைய அண்ணன் VR அவர்கள் எங்களை வாழ்த்தினார், பிறர் எங்களை தொலைபேசியிலே வாழ்த்தினார்கள், இதை அறிக்கையாக வாழ்த்தினார்கள். ஆனால் அதை நடைபெறுவதற்கு ஏற்பட்ட சோதனைகள், பிரச்சனைகள் என்பது சாதாரணமானது அல்ல. தேதி அறிவிக்கப்பட்டது தலைவரால். இந்த தேதி கருத்து தெரிவிக்கின்ற கடைசி நாள். அந்த நாளில் டெல்லியிலேயே நாம் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்றுதான் 6ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு நாங்கள் சென்று விட்டோம். ஆனால் என்ன கொடுமை என்றால், டெல்லியினுடைய மாநில தேர்தல் 5ஆம் தேதி, தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிற நாட்களில் போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்ட பொழுது அனுமதி இல்லை என்று 4ஆம் தேதி எங்களுக்கு மறுக்கப்பட்டது. யாரிடமோ தேடி தேடி அலைய வேண்டிய நிலைகள். தேர்தல் ஆணையத்தை முறையிடுகிறோம், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டிடம் முறையிடுகிறோம், காவல்துறையிடம் முறையிடுகிறோம். எல்லா துறைகளும் எங்களை நிராகரிக்கிற நேரத்தில் கடைசி நேரத்தில் சொன்னோம், எங்கள் மீது வழக்கு போட்டுக் கொள்ளுங்கள். இதுவரையில் தமிழ்நாட்டில் கைதாகி கொண்டிருந்த திமுகவினுடைய மாணவரணி டெல்லி சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதற்கு தயார் என்ற நிலையில் நாங்கள் வருகிறோம். 600 பேர் இன்றைக்கு நீங்கள் அடைக்கக்கூடிய சிறைச்சாலையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் பிரகடனப்படுத்தி விட்டு தான் வந்த பிறகுதான் எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஒவ்வொருவருடைய வருகையும் அங்கே கணக்கிடப்பட்டது, வருவது உறுதி செய்யப்பட்டது. அதையெல்லாம் தெரிந்த பிறகுதான் அன்றைய அந்த போராட்ட களம் அனுமதி வழங்கப்படாமலேயே வாய்மூல அனுமதியோடு, தமிழ்நாட்டு மக்களினுடைய உறுதியோடு, தமிழக முதலமைச்சருடைய ஆணையோடு, அவர் இருக்கிறார் என்ற தெம்போடு நாங்கள் எல்லோரும் டெல்லியில் முழக்கமிட்டோம். விளைவு யார் வந்தார் என்று சொன்னால், மிக முக்கியமாய்ந்த தலைவராக ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் நாங்கள் எல்லோரும் யாரை எதிர்த்து குரல் எழுப்பினோமோ, எதற்காக குரல் எழுப்பினோம் காங்கிரஸை எதிர்த்து என்று சொன்னால், எங்கள் மீது இந்தி திணிப்பு வேண்டாம், மாநில உரிமையை நீங்கள் பறிக்க நினைக்கிறது தவறு என்று சொன்னோம். இப்படி பல குற்றச்சாட்டுகளை வைத்து போராடி எதிர்த்து போராடப்பட்ட அந்த காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு அதனுடைய தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன அழுத்தம் திருத்தமாக சொன்னார் என்று சொன்னால், இந்திய துணைக்கண்டம் என்பது மாநிலங்களின் ஒன்றியம், மாநிலங்கள் இல்லாத ஒரு இந்தியா என்பது இல்லை. மாநிலங்களினுடைய உரிமைகள் தான் இந்திய துணைக்கண்டத்தை என்றைக்கும் உயர்த்தி நிறுத்தும். மாநிலங்களுடைய மொழி உரிமை, கலாச்சார உரிமை, கல்வி உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதனை பிரகடனப்படுத்தப்பட்ட உரையாக அது அமைந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கல்வி நம்மளுடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமேயானால் வருகிற பட்சத்தில் வரும் என்று நம்பிக்கையோடு சொல்லப்பட்டது எதுவென்று சொன்னால், கல்வி கண்டிப்பாக மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டது. இந்தி என்றைக்கும் திணிக்கப்படாது என்பதை உறுதியளிக்கப்பட்டது. நீட் தேர்வு விரும்பாத மாநிலங்களுக்கு கிடையாது என்று காங்கிரஸ் இயக்கத்தால் அறிவுறுத்தப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த தலைவர் அங்கே வந்து முழக்கமிட்டு பேசி பாராட்டி வாழ்த்தி இதற்காக நாங்கள் இந்தியா முழுவதும் குரல் எழுப்போம் என்று சொன்னார். சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முக்கிய வாய்ந்த தலைவர் அகிலேஷ் யாதவ், தமிழ்நாடு போல் விழிப்படைந்த மண்ணாக நாங்கள் எல்லோரும் இல்லையே என்று நாங்கள் வருத்தப்படுகிறோம். இப்பொழுது சொல்கிறோம், இனி தமிழ்நாட்டின் வழியில் நாங்கள் எல்லா மாநிலங்களும் கண்டிப்பாக இந்த யுஜிசியை எதிர்த்து போராடுவோம் என்று பிரகடனப்படுத்தினார். ஆக திமுகவினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த போராட்டத்தினோட நோக்கம் எதுவென்று சொன்னால், இந்த போராட்ட களம் தமிழ்நாட்டுக்குரியதல்ல, தமிழ் மக்களுக்கு மட்டும் உரியதல்ல, இது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திற்கும் தேவையான போராட்டம் என்று கருதிதான் எங்களை அனுப்பி வைத்தார். அது இப்பொழுது அந்த தீ இந்தியா முழுவதும் பரவ தொடங்கி இருக்கிறது. அது நிச்சயம் அதை விழுத்தும் வரை ஓயாது, ஓயாது, ஓயாது. இந்த போராட்டம் தொடரும், வென்று காட்டுவோம் என்று சொல்லி திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய இந்த போராட்ட களம் வெல்லும், வெல்லும், நாங்கள் என்றைக்கும் துணை நிற்போம் என்று சொல்வதை விட நாம் இணைந்து போராடி வென்று காட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.